எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஹெல்த்தியான முறையில் one pot rasam sadam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் சாப்பாடு அரிசி, 1 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் பாசி பருப்பு நல்லா 4-5 தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா 1 மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரமாவது அட்லீஸ்ட் ஊற வைக்கணும். அப்போ தான் பருப்பு நல்லா ஊறி மலர்ந்து நல்லா குழைவாக நம்மளுக்கு வெந்து வரும். சூப்பராக வெந்திருக்கு. இப்போ ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் ஆல்ரெடி ஊற வச்ச அரிசியில் வந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அந்த அரிசி பருப்பு ரெண்டையும் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரே ஒரு தக்காளி பழம் பெருசாக இருந்தால் 1, சின்னதாக இருந்தால் 2 வெட்டி கட் பண்ணி இதோடு சேர்த்துக்கோங்க. அரிசியோடு சேர்த்துட்டு இப்போ அது கூட நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா தண்ணி வந்து கொஞ்சம் தாராளமாக ஊற்றணும் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். எப்போதும் நம்ம வந்து 1 டம்ளருக்கு 2 டம்ளர் ஊற்றுற இடத்துல 3 டம்ளர் ஊற்றினா குழைவாக வரும். இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து ரசப்பொடி அரைக்கிறதுக்கு கருவேப்பிலை, 2 மிளகாய் வத்தல், பெருங்காய பொடி, அரை டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா இதை வறுத்து எடுத்து ஈரமில்லாத மிக்சியில் சேர்த்து இதை நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். கரெக்டாக நான் பார்த்தீங்கன்னா சாதத்தை வந்து ஒரு 3 விசில் எடுத்து விட்டுருக்கேங்க. சாதம் வந்து நல்லா நம்மளுக்கு வெந்து வந்திருக்கு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னு. அடியில் கொஞ்சம் கூட ஒட்டலை, அதே போல் வந்து ரொம்ப குழையவும் இல்லை, பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்து அதில் கடுகு சேர்த்து ஒரே ஒரு மிளகாய் வத்தல் சேர்த்து ஆல்ரெடி நம்ம ரசப்பொடி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சதை வந்து அரைச்சதையும் இந்த கடுகு பொரிஞ்சதும் சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு நம்ம இங்கே வேக வச்சுருக்க சாதத்தை வந்து இதில் அப்படியே சேர்த்துக்கலாம். சாதத்தை சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு எலுமிச்சை அளவு புளியை வந்து நான் வந்து கரைச்சி ஆல்ரெடி வச்சுருந்தேன், அதையும் இதோடு சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா இது வந்து கெட்டியாக இருக்கும் போக போக, அதனால் தண்ணி வந்து பார்த்து சேர்த்துட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு மல்லி இலை கொஞ்சமாக சேர்த்து நம்ம இதை வந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சோம் அப்படின்னா நல்லா தண்ணியெல்லாம் ஈர்த்து சூப்பராக நம்மளுக்கு மறுபடியும் கொஞ்சம் குழைவாக வருங்க. இந்த இடத்துல வேணும் அப்படின்னா நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ட்ராப் அளவுக்கு நம்ம லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் சேர்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கட்டாயம் மிஸ் பண்ணாமல் சேருங்க. எவ்வளோ குழைவாக பார்க்குறதுக்கே அவ்வளோ க்ரீமியாக இருக்குதுல்ல. நல்லா வந்து இது வந்து உருளைக்கிழங்கு வறுவல், அப்புறம் வந்து நல்லா முட்டையை வேக வச்சு அதை வந்து நல்லா வறுத்து அப்படி சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்குங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் முட்டைக்கோஸ் கூட்டோடு தான் வச்சு சாப்பிட்டேன். உடம்பு சரியில்லை அப்படின்னும்போது இது வந்து ஆப்டான ரெசிபியாக இருக்குங்க. சைடில் வந்து ஊறுகாய் அல்லது அப்பளத்தோடு வச்சு சாப்பிடுங்க. உண்மையாகவே தேவாமிர்தமாக இருந்தது. கட்டாயம் இந்த எம்மியான ஹெல்த்தியான ஒன் பாட் ரச சாதத்தை நீங்களும் செஞ்சு பாருங்கள். பர்பிள் கலர் முட்டைக்கோஸ் பார்க்குறதுக்கே க்யூட்டாக இருக்குதுல்லங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா அது கூட நான் கடையில் வாங்கின மாங்காய் ஊறுகாய், அப்பளம், முட்டைக்கோஸ் பொரியல், சூப்பரான குழைவான ஒன் பாட் rasam sadam இதெல்லாம் வச்சு சாப்பிட்டேன். அவ்வளோ ஒரு எம்மியாக இருந்தது. நீங்களும் மறக்காமல் இதே போல் இந்த அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு உங்கள் ஃபீட்பேக்கையும் சொல்லுங்கள். நிறைய ரெசிபிஸ் அண்ட் வ்ளாக் வந்து சேனலில் இருக்குது. பார்க்காதவங்க பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.